ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. நம்ம தொடர்ச்சியாக ஆடி அமாவாசையை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் ஆடி அமாவாசைக்கு காகத்திற்கும் பசுவிற்கும் உணவளிக்கும் போது இதை கொடுத்தால் நீங்கள் பணக்காரர் ஆவது உறுதி. ஆடி அமாவாசை என்றால் முதலில் ஞாபகம் வருவது காகத்திற்கும் பசுவிற்கும் உணவளிப்பது தான். அப்படி காகத்திற்கு நீங்கள் உணவளிப்பது படையல் சாப்பாடு தான் வைப்போம். அதில் அப்பளம், பாயாசம் இவை எல்லாமே இருக்கும். அப்படி எல்லாமே வைக்கிறப்ப அதில் சிறிது கல்கண்டும் எள்ளும் சேர்த்து வையுங்கள். நீங்கள் படையல் வைக்கின்ற அனைத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் வைப்பீங்க. அப்படி வைக்கிறப்ப அதோடு சேர்த்து இந்த கல்கண்டையும் எள்ளையும் கலந்து வையுங்கள். இவ்வாறு இதை காகத்திற்கு வைப்பதால் முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். பசுவிற்கு உணவளிப்பதால் மகாலட்சுமியின் வருகை உங்கள் வீட்டில் கிடைக்கும். இதனால் செல்வ வளம் பெருகும். இதை நாளைக்கு செஞ்சு பாருங்க. காகத்திற்கும் பசுவிற்கும் சிறிது எள்ளும் கல்கண்டும் கலந்து வையுங்கள். அப்படி படையல் வைக்கலனாலும் பரவாயில்ல, இதை ரெண்டை மட்டும் கூட நீங்கள் வைங்க. இவ்வாறு செய்வதால் வாழ்க்கையில் முன்னேறுவீர்கள், பித்ருக்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் செல்வ வளம் பெருகும். இதை கண்டிப்பாக செய்து பாருங்கள். இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.